வணக்கம் நண்பர்களே, welcome to LoanAppTamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது என்னன்னா, நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். இந்த ஒரு வார்த்தையை நம்முடைய சப்ஸ்கிரைபர்கள் கீழே கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதாவது ஹோப் ஃபண்ட் அப்படின்ற ஒரு அப்ளிகேஷன் பிளே ஸ்டோர்ல இருந்து எடுத்துட்டாங்க, இந்த அப்ளிகேஷன்ல நான் ரீபேமெண்ட் பண்ணலாமா அப்படின்றத வந்துட்டு நம்ம கிட்ட தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. அதாவது இந்த வீடியோவில் நம்ம என்னென்ன சொல்ல போறோம்னா, இந்த ஒரு அப்ளிகேஷன் மட்டும் கிடையாதுங்க. ஒருவேளை ஃபியூச்சர்ல நீங்க எடுத்திருக்கக்கூடிய அப்ளிகேஷனை பிளே ஸ்டோர்ல இருந்து எடுத்துட்டாங்கன்னா அதுக்கு பணம் கட்டலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு முழு விளக்கமும் இந்த வீடியோவில் உங்களுக்கு புரிஞ்சிருங்க. அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நீங்க நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிறீங்க, நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. ஏன்னா இந்த மாதிரி அப்ளிகேஷனை வந்துட்டு நம்ம பேசுறதுனால நிறைய பேருக்கு அது உண்மையுமே போய் சேருதா இல்லை சேரலையா அப்படின்ற வந்துட்டு ஒரு விஷயம் நீங்க பண்ணக்கூடிய சப்ஸ்கிரைபும் அதுக்கு அடுத்தது நீங்க பண்ணக்கூடிய கமெண்ட் அண்ட் லைக்கும் இதை வச்சு தான் நான் தெரிஞ்சுக்க முடியும். அதே போல இதுல நிறைய வந்துட்டு பஞ்சாயத்துகள் அப்படின்றது இருக்குது. அதெல்லாம் சமாளிச்சு ஒரு வீடியோ அப்படின்றது பண்றேன்னா அப்ப கண்டிப்பா சப்ஸ்கிரைபருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்ற பட்சத்துல நான் எவ்வளவு வேணா வந்துட்டு இதுக்குள்ள இறங்கி வேலை பார்க்கலாம் அப்படின்ற ஒரு மோட்டிவேஷனல் எனக்கு கொடுக்கும். அண்ட் அதே போல பேங்கிங், ஃபைனான்ஸு, சில வந்துட்டு லோன் சம்மந்தப்பட்ட நியூஸு, ஆப் சம்மந்தப்பட்ட நியூஸு, அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களுக்கு அந்த ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்ட எந்த நியூஸாக இருந்தாலும் சரி ஷார்ட்டாக நான் வீடியோ மேக் பண்ணி நம்மளுடைய VDTami சேனல்லையும் போட்டுக்கிட்டு இருக்கேன். மறக்காம அதையும் போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதனுடைய லிங்க்கும் இந்த வீடியோ கீழே இருக்கு. ஒரு அப்ளிகேஷனை பிளே ஸ்டோர்ல இருந்து தூக்கிட்டாங்க அப்படின்ற பட்சத்துல அதுக்கு பல விதமான காரணங்கள் அப்படின்றது இருக்கும். அந்த அப்ளிகேஷன் ஸோ சரியா பிளே ஸ்டோர்னுடைய பாலிசியை ஃபாலோ பண்ணியிருக்க மாட்டாங்க, பாலிசி வயலன்ஸ் பண்ணியிருப்பாங்க. அதனால அந்த அப்ளிகேஷனை பிளே ஸ்டோர்ல இருந்து தூக்கிடுவாங்க. அடுத்தது இந்த அப்ளிகேஷன் வந்துட்டு இன்ட்ரெஸ்ட் ரேட்டிங் RBI ரூல்ஸை வந்துட்டு சரியா ஃபாலோ பண்ணியிருக்க மாட்டாங்க. அதனால அந்த அப்ளிகேஷனை பிளே ஸ்டோர்ல இருந்து தூக்கிடுவாங்க. அண்ட் அடுத்தது கவர்மெண்டோடைய ரூல்ஸை வந்து சரியா ஃபாலோ பண்ணியிருக்க மாட்டாங்க. அண்ட் அடுத்தது இந்த அப்ளிகேஷன் ஆகப்பட்டது, அதாவது இந்த மாதிரி பிளே ஸ்டோர்ல இருந்து நீக்கப்படக்கூடிய அப்ளிகேஷன் ஆகப்பட்டது என்ன செய்வாங்கன்னா மக்களுக்கு மிகவும் வந்துட்டு ஒரு தொந்தரவு கொடுக்கக்கூடிய செயலியா தான் இருப்பாங்க. அது எப்படி இருக்கும்னா, கலெக்ஷன் பண்றதுல இருந்தும் இவங்க வந்துட்டு அந்த 7 days application இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரி இவங்க பணத்தை கட்டுனதுக்கு அப்புறமும் திரும்பவும் பணம் கேட்டு வந்துட்டு தொந்தரவு பண்றதா இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்களை தொடர்ந்து பண்ணுனாங்கன்னா அந்த அப்ளிகேஷனையும் பிளே ஸ்டோர்ல இருந்து தூக்கிடுவாங்க. இது எல்லாமே பிரேக் பண்றது 7 நாள் அப்ளிகேஷன் மட்டும்தானா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. சில ரிஜிஸ்டர்ட் அப்ளிகேஷன்களும் இதை வந்துட்டு பிரேக் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல நான் அதனுடைய பேரை சொல்ல விரும்பல. அப்புறம் எப்படிங்க நான் ரிஜிஸ்டர்ட் அப்ளிகேஷனும் இதெல்லாம் வந்துட்டு பிரேக் பண்ணாங்கன்னா நான் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப சிம்பிள் தாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த 7 நாள் அப்படின்ற கான்செப்ட்ல உங்களுக்கு சிபில் அப்டேட்டிங் அப்படின்றது கொடுக்க மாட்டாங்க. RBI rules படி மினிமம் ஒரு 1 month அபோவாவது இருக்கணும், 3 month above, 1 month above இந்த மாதிரியாவது இருக்கணுமே தவிர உங்களுக்கு 7 நாள் 6 நாள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சிபில் ரிப்போர்ட்டிங் கிடையாது. அதாவது 7 டேஸ் அப்ளிகேஷன் இருக்கு பார்த்தீங்களா, அவங்க எல்லாருமே சிபில் ரிப்போர்ட்டிங் அப்படின்றது கிடையாது. அந்த 14 டேஸ் அது கூட எனக்கு தெரிஞ்சு சிபில் ரிப்போர்ட்டிங் அப்படின்றது வரல. எனக்கு வந்துட்டு இந்த பே லெட்டர் எடுத்துட்டு இருக்கக்குள்ள கூட எனக்கு அந்த மந்த் கணக்கில் தான் எனக்கு அது ரிப்போர்ட்டிங் அப்படின்றது வந்துச்சு. ஆனால் இதுலேயும் வந்துட்டு உங்களுக்கு 14 நாள் இருக்கக்குள்ள, அதாவது லேசி பேல 14 நாள் இருக்கக்குள்ள எனக்கு சிபில் ரிப்போர்ட்டிங் இல்லை. அப்புறமேட்டுக்கு தான் எனக்கு 1 மந்த்துக்கு அப்டேட், அதாவது கேஒசி டீட்டெயிலாம் கொடுத்து அப்டேட் பண்ணதுக்கு அப்புறமேட்டு தான் 1 மந்த் வந்ததுக்கு அப்புறமேட்டு தான் சிபில் ரிப்போர்ட்டிங் அப்படின்றது பண்ணாங்க. ஆக 1 மந்த் அப்படின்றது கம்பல்சரி இதில் இருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். சரி, ஓகே. இப்போ உங்களுக்கு அந்த அப்ளிகேஷனை சந்தேகம், 7 நாள் அப்ளிகேஷன் இருந்தாலும் இவன் வேற மாதிரி பிஹேவ் பண்ணானே, இது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நேராக வந்துட்டு இது ஓப்பன் பண்ணுங்க, அதாவது ஜிபே ஓப்பன் பண்ணுங்க. ஜிபே ஓப்பன் பண்ண உடனே அதுல சிபில் ஸ்கோர் செக் பண்ற ஆப்ஷன் அப்படின்றது வந்து கீழே லாஸ்டா இருக்கும், அதுல போய் பாருங்க. இதுல வந்துட்டு உங்களுக்கு ஒவ்வொரு 28 டேஸ்க்கும் வந்துட்டு அப்டேட் பண்ணுவாங்க. இது கொஞ்சம் டிலேடா அப்டேட் அப்படின்றது நடக்கும் உங்களுக்கு ஜிபேல. அண்ட் ஃபோன்பேக்குள்ள போனீங்கன்னா ஃபாஸ்டா அப்டேட் அப்படின்றது கொடுத்துருவாங்க. ஃபோன்பேல போயிட்டு உங்களோட ஹிஸ்டரியை செக் பண்ணுங்க. அதாவது சிபில் வந்துட்டு செக் பண்ணிட்டு அதனோட ஹிஸ்டரியை செக் பண்ணுங்க. கண்டிப்பா அதுல மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதாவது இவங்க லோன் நீங்க எடுத்திருக்கீங்க, இவங்க ரிஜிஸ்டர்டாக இருந்தாங்க அப்படின்னா அதுல சிபில் ரிப்போர்ட்டிங் அப்படின்றது இருக்கும். சரி, ஓகே. இப்போ நான் 7 நாளுக்காகவே கட்டாம இருக்கணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி நான் சொல்ல வரல. நீங்க 7 நாள் அப்ளிகேஷனாக இருந்தாலும் உங்ககிட்ட நியாயமான வட்டி, அதாவது நீங்க உடனே அங்க என்னடா பேசுற அப்படின்ற மாதிரி நினைக்கக்கூடாது. நான் என்ன சொல்றேன்னா, யாரா இருந்தாலும் சரி, நீ வந்துட்டு என்கிட்ட கரெக்டா கொடுத்த காசை கேட்டீங்கன்னா வேற, அதே போல நான் கொடுக்க சொல்லி நீ கொடுத்தினா வேற. நீயா வந்து என் பாக்கெட்ல துணித்திட்டு 10 நாள்ல வந்துட்டு எனக்கு ஒரு 1000 ரூபாய் சேர்த்து கொடு அப்படின்னு சொன்னீங்கன்னா அதெல்லாம் வந்துட்டு இந்த டுபாகூருங்க பண்ற வேலை. அதனால அந்த ரிஸ்க் எல்லாம் நமக்கு தேவையில்லை. 7 நாள் அப்படின்றதா இருந்தாலும் அவன் நம்மளை தொந்தரவு பண்ணாம கொடுத்த காசை வந்துட்டு அந்த டேட்டுக்குள்ள வாங்கிக்கிட்டான், அதுக்கப்புறம் நம்மளை எதுவும் தொந்தரவு பண்ணல அப்படின்னா அது வேற விஷயம். அதாவது ஒருத்தர் பணம் வாங்குறோம் அப்படின்னா கொடுக்கறது நம்மளுடைய கடமை, அவ்வளவுதான். ஆனா நான் பணம் கேட்கவே இல்லை, அந்த அதே போல பணம் நான் வாங்கவே இல்லை, கேட்காமலும் வாங்காமலும் இவனா வந்துட்டு பண்ணிட்டு என்ன இவ்வளோ போட்டு தொந்தரவு பண்ணிட்டு இருக்கான், அதில் போட்டோ அனுப்புறான், இது எல்லாமே வந்துட்டு ஒரு 99லாம் கிடையாதுங்க, 100% அப்படின்றது வந்துட்டு இது மோசடி அப்ளிகேஷன் தான் அப்படின்றத நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஏன்னா இவனுங்க எல்லாருமே வந்துட்டு இந்த மாதிரி நம்ம கிட்ட நம்ம லோனே வாங்காம நம்ம லோன் வாங்கணும்னு சொல்லி போட்டுருவாங்க. இதுலயே நீங்க உறுதிப்படுத்திக்கலாம், இவன் சத்தியமா இவன் வந்துட்டு டுபாகூர் தான்டா அப்படின்றத. இது வந்துட்டு நான் லோன் வாங்கல, லோன் அப்ளை பண்ணல, இந்த அப்ளிகேஷன் பிளே ஸ்டோர்ல ஃபர்ஸ்ட்ல இருந்தே கிடையாது. ஏன்னா இப்போ பிளே ஸ்டோர்ல இல்லாத அப்ளிகேஷன்லாம் வேற இன்ஸ்டால் பண்ணி எடுக்கிறாங்க, பிளே ஸ்டோர்ல கிடையாது. ஸோ ஜஸ்ட் லிங்கை மட்டும் தான் கிளிக் பண்ணேன், அதுக்கப்புறம் ஓடிபி மட்டும் தான் கொடுத்தேன், மொபைல் நம்பர் வெரிஃபிகேஷன் மட்டும் தான் பண்ணினேன். இதை செஞ்சதுக்கே இவன் பேங்க் அக்கௌண்ட்ல பணம் போட்டுட்டான், இதுக்கெல்லாம் நான் என்ன பண்ண முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி. கண்டிப்பா இந்த மாதிரி வந்துட்டு எந்த வித நாலேஜும் இல்லாம எந்த வித அக்ரிமெண்ட்டும் இல்லாம ஒருத்தன் பணம் போடுறான் அப்படின்ற பட்சத்துல அது கண்டிப்பா இந்த 7 நாள் அப்ளிகேஷன் அப்படின்றத நம்மளே உறுதிப்படுத்திடலாம்.
அதனால இவனுங்களுக்கெல்லாம் ரீபேமெண்ட் பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. நீங்க பிளே ஸ்டோர்ல இருந்து எடுத்துட்டாங்க அப்படின்னா அது உங்களுக்கு 7 நாள் அப்ளிகேஷன்ல 14 நாள் 30 நாள் கொடுத்துருக்காங்கன்னா மட்டும் நீங்க போய் சிபிலை செக் பண்ணி பாருங்க. அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்துல ஸோ அதுல கண்டிப்பா இந்த மாதிரி 7 டேஸ் அப்ளிகேஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல 14 நாள் கொடுத்துட்டாலும் எடுத்த உடனே 14 நாள்ல வந்துட்டு 14வது நாள்ல தான் வந்து பணம் கேட்பான் அப்படின்றதுலாம் கிடையாது. உங்களுக்கு இங்க இருந்தே ஸ்டார்ட் பண்ணிடுவோம். 6 நாள் 7 நாள் 8 நாள்ல இருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவோம். சர்வர் இஷ்யூவா இருக்கு, ஒழுங்கா பணத்தை கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வகையில் நம்ம இன்னைக்கு இதுல பார்த்துருந்தது பாத்தீங்கன்னா அந்த ஹோப் ஃபண்ட் அப்படின்ற ஒரு அப்ளிகேஷன். அதை பத்தி நம்ம எக்கச்சக்கமான வீடியோஸ் அப்படின்றது நம்ம போட்டிருக்கோம். இவன் வந்துட்டு இந்த வேலைலாம் பார்த்துட்டு இருக்கான், உஷாரா இருங்க. இந்த மாதிரி அப்ளிகேஷன்ல மாட்டிக்கிட்டீங்கன்னா நீங்க வெளியில வரதுக்கான வீடியோஸ் நான் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன் பர்டிகுலரா இவனை மட்டும் சொல்லிக்கிட்டே, இவனை மாதிரி சிமிலாரிட்டி இருக்கிற எல்லாருமே வந்துட்டு இதுதான். அப்ப ஒரு ஐடியா எனக்கு வந்திருக்கு. நான் என்ன பண்றேன், இந்த மாதிரி அப்ளிகேஷன்ல லோன் எடுத்து இவனுங்கெல்லாம் மக்களை வந்துட்டு ஏமாத்துறானுங்களே, நான் இவனை ஏமாத்துறேன் அப்படின்ற மாதிரி மட்டும் தயவு செய்து பண்ணிடாதீங்க. ஏன்னா இந்த மாதிரி நீங்க பண்ணீங்கன்னா உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் ஃப்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் எக்கச்சக்கமா இருக்குங்க. நிறைய பேரோட பேங்க் அக்கௌண்ட் அப்படின்றது வந்துட்டு ஃப்ரீஸ் ஆயிட்டு இருக்கு. ஸோ இதை பற்றி நான் ஒரு வீடியோ தனியாக நான் இன்னைக்கே கூட மேக் பண்ணி கொடுக்குறேன். ஏன்னா இந்த ஒரு கேள்வியை நம்ம கிட்ட நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. 7 டேஸ் அப்ளிகேஷன்ல அவனை நான் நிறைய லோன் எடுக்க போறேன், அவனை நான் வந்துட்டு பழி வாங்க போறேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு கிளம்பி போயிட்டு இருக்காங்க. இதனால என்னென்ன பாதிப்புகள் நமக்கு வரும் அப்படின்றத ஒரு தெளிவா ஒரு வீடியோ ஒன்று மேக் பண்ணி உங்களுக்காக அதை கொடுக்குறேன். மறக்காம அந்த வீடியோ போய் பாருங்க. அதுல இருக்கக்கூடிய விஷயங்களை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. நிறைய விஷயங்கள் தெரியாதது தெரிஞ்சுக்கோங்க. நான் இந்த லோனை மட்டுமே பேசிட்டு இருக்கமே, லோனை தாண்டி வேற ஏதாவது பேசணும் அப்படின்ற மாதிரி அப்ளிகேஷனை பொறுத்து, அதாவது டெக்கை பொறுத்து நான் பேசணும் அப்படின்னு நினைக்கிறேன், அவேர்னஸை பொறுத்து. அப்படின்னா நான் எல்லாத்த பத்தியுமே பேசலாமா? அதாவது வந்துட்டு பெண்களுக்கான வந்துட்டு விஷயங்கள் அவேர்னஸ்க்கு, ஸோ இந்த மாதிரி ஆண்களுக்கானது, குழந்தைங்களுக்கானது, இந்த மாதிரி விஷயங்களை பத்தி பேசலாமா அப்படின்ற ஒரு எண்ணம் போயிட்டு இருக்கு. அதெல்லாம் வந்துட்டு பேசலாம், அவேர்னஸ் சம்மந்தப்பட்டு பேசலாம், விழிப்புணர்வு சம்மந்தப்பட்டு பேசலாம் அப்படின்னா கீழே வந்துட்டு அவேர்னஸ் வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஸோ கண்டிப்பா நான் வந்துட்டு இனி தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்கள் அப்படின்றதையும் கொடுப்பேன். ஓகே கைஸ், நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.